இந்த காலை வேளையிலே இயேசுவின் நாமத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த புதிய காலையிலும் நாங்கள் ஒரு புதிய மாதத்திலே, இந்த 6ஆம் மாத 7ஆம் மாதத்திலே ஒரு புதிய ஞாயிறு நாளில் நாங்கள் கூடி வந்திருக்கிறோம். எனக்கு அருமையான எனது நண்பர்களையும் தேவ ஜனங்களையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். கடந்த 6 மாதங்களும் நம்மை நடத்தி வந்த, நம்மளை பாதுகாத்த, நம்மை எந்த கொள்ளை நோயோ எந்த பொல்லாப்பு அணுகாமல் ஒரு குறைவின்றி நம்மளை நடத்தி வந்த ஆண்டவர் இந்த மாதமும் அல்லாவிட்டால் வரப்போகிற அரை வருஷமும் தேவன் உங்களையும் கூட இருந்து உங்களை நடத்துவார் என்பதில், நம்மை நடத்துவார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆகவே இந்த காலையிலும் இந்த மாதத்துக்கான ஒரு வாக்குத்தத்த செய்தியை நான் உங்களுக்கு சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். காலை 6:30 மணிக்கு எமது சூம் நேரலையிலே விசுவாசிகள் தேவ சபைகள் மக்களுக்கான ஆராதனை இருக்கிறது. இந்த காலையிலே என்னுடைய வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் கொடுத்த ஒரு வாக்குத்தத்த செய்தியை உங்களுக்கு சொல்லி நான் ஜெபிக்க நான் ஆயத்தமாக இருக்கிறேன். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபைக்கு முடிவில்லை, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. அவர் நம்மை அழைத்தவர், நம்மை வேறு பிரித்தவர், நம்மோடு கூட இருக்கிறவர். மனிதர்கள் நம்மை விட்டு போனாலும், சூழ்நிலைகள் நம்மை விட்டு போனாலும், கர்த்தர் நம்மை விட்டு போகாதவர். ஆமென். அவை இந்த காலையிலும் உங்களோடு கூட இருந்து வார்த்தைகளை சொல்வதிலே நான் கர்த்தருக்குள்ளே சந்தோஷப்படுகிறேன். ஆமென். எனக்கு அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளே, வெளிப்படுத்தல் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது. வெளிப்படுத்தல் புஸ்தகம் புதிய ஏற்பாட்டிலே கடைசி புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது. நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாதே. இதோ நீங்கள் சோதிக்கப்படும் பொருட்டாக பிசாசானவன் உங்களில் சிலரை காவலில் போடுவான். 10 நாள் உபத்திரவப்படுவீர்கள். ஆயினும் நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன். ஆமென். எனக்கு அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த காலையிலே ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் சொல்லுகிற ஒரு வாக்குத்தத்தம் என்ன? நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, ஜீவ கிரீடத்தை நான் உனக்கு தருவேன். ஆமென். பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த உலகமும் ஒரு செய்தி சொல்லுகிறது, இந்த இயற்கை ஒரு செய்தி சொல்லுகிறது, இந்த உலகத்தில் வாழுகிற மனிதர்கள் ஒரு செய்தி சொல்கிறார்கள். இந்த உலகமே ஒரு காரியத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறது. என்ன என்பதை நாங்கள் பார்ப்போமானால், கர்த்தருடைய வருகை இல்லாவிட்டால் கடைசி காலம் என்பதை இந்த உலகம் அறிவிக்கிறது. பரிசுத்த வேதாகம் நமக்கு ஆண்டு வருகை அறிவித்தாலும், பரிசுத்த வேதாகமம் கர்த்தருடைய வருகையை நமக்கு சொன்னாலும், இது கடைசி காலம் என்றாலும், இந்த உலகமும் இந்த உலகத்தில் ஏற்படுகிற காரியங்கள், இயற்கைகள், மனிதர்கள், சூழ்நிலைகள், இவை எல்லாமே நமக்கு ஒன்றை சொல்லுகிறது, இந்த உலகத்துக்கு காலம் முடிந்து விட்டது என்பதை. பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த உலகத்துக்கு காலம் முடிந்து விட்டாலும் இந்த உலகத்திலே வாழ்கிற நீங்கள் நானும் தேவ சமூகத்தில ஆண்டவர் பாதத்துல நாங்கள் இந்த நாட்களை அமர்ந்திருக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, வேதம் நமக்கு சொல்லுகிறது, ஆண்டவர் வெளிப்படுத்தின புஸ்தகத்திலே 7 சபைகளுக்கு ஆண்டவர் தன்னுடைய வார்த்தைகளை சொன்னார். பத்மு தீவிலே நாடு கடத்தப்பட்டு கிறிஸ்துவின் நிமித்தம் உபத்திரவப்பட்டு ஆண்டோட வெளிப்பாடுகளை பெற்ற பரிசுத்த யோவான் இதை வெளிப்பாட்டின்படி எழுதுகிறார். 7 சபைகளுக்கு எழுதுகிறார். நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு என்று சொன்ன வார்த்தை சிமிர்னா திருச்சபையை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார். அதுக்கு முதல் இருக்கிற 8, 9 வசனங்களை வாசிக்கிறேன், கேளுங்கள். சிமிர்னா சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டிய என்னவெனில், முந்தினவரும் பிந்தினவரும் மரித்திருந்து பிழைத்தவருமாய் சொல்லுகிறதாவது, உன் கிரியைகளையும் உன் உபத்திரவத்தையும் நீ ஐஸ்வர்யம் உள்ளவனாயிருந்தும் உனக்கு இருக்கிற தரித்திரத்தையும் தங்களை யூதர் என்று சொல்லியும் யூதர் இல்லாமல் சாத்தானுடைய கூட்டமாய் இருக்கிறவர்கள் செய்யும் தூஷணத்தையும் அறிந்திருக்கிறேன். அதனால் நீ படப்போற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாதே. இதோ நீங்கள் சோதிக்கப்படும் பொருட்டு பிசாசானவன் உங்களில் சிலரை காவலில் போடுவான். 10 நாள் உபத்திரவப்படுவீர்கள். ஆயினும் நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன். தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் சிமிர்னா சபைக்கு என்ன சொல்கிறார்? சபைகளிலே 7 சபைகளிலே மிகவும் உபத்திரப்பட போகிற சபை, உபத்திரப்பட்ட சபை சிமிர்னா சபை. அப்படிப்பட்ட சபைக்குத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு. இந்த காலையிலே நான் உங்களுக்கும் சொல்ல விரும்புகிறேன். நான் அதிக நேரம் இதிலே நான் உங்களோடு இருக்கவில்லை, கொஞ்ச நேரம் சொல்லி நான் ஜெபம் பண்ணி முடிக்கிறேன். பிரியமான ஆண்டோட பிள்ளைகளே, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே பாடுகள், உபத்திரவங்கள், குறைவுகள், பிரச்சனைகள், தோல்விகள், ஏமாற்றங்கள் இவைகள் வருவதனாலே நாம் கர்த்தருக்கு முன்பாக உண்மையாய் இருக்க முடியாது என்று சொல்ல முடியாது. அநேகர் சொல்லுகிறார்கள், எங்களுடைய பிரச்சனை யாரும் விளங்கிக் கொள்வதில்லை, எங்களுக்கு தான் இவ்வளவு பிரச்சனை. கடந்த நாட்களில் ஒரு சகோதரன் சொன்னார், நான் நன்றாய் ஜெபிக்கிறேன், நான் நன்றாய் இருக்கிறேன் பாஸ்டர், ஆனா என்னோட வாழ்க்கையில பிரச்சனை பிரச்சனை தான். பிரியமான ஆண்டோட பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் வருவதென்பதற்காக நாம் கர்த்தரை விட்டு தூரம் போக முடியாது. உங்களுடைய வாழ்க்கையிலே பிரச்சனைகள், தோல்விகள், சூழ்நிலைகள் வருவதற்காக நீங்கள் சோர்ந்து போக முடியாது. நீங்கள் யாரா இருந்தாலும் பரவாயில்லை, இதை இப்ப பார்க்கலாம், சிலர் இதுக்கு பிறகு நீங்கள் பார்க்கலாம். பிரியமான ஆண்டோட பிள்ளைகளே, எந்த சூழ்நிலை வந்தாலும் எந்த சந்தர்ப்பம் வந்தாலும் நீங்களும் நானும் கர்த்தருக்கு உண்மையாயிருக்க வேண்டும். ஆமென். ஆண்டவர் உங்களை நம்பி ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார். நீங்கள் திருமணம் முடித்திருந்தால் உங்களுக்கு நல்ல கணவனை மனைவியை கொடுத்திருக்கிறார், நல்ல பிள்ளைகளை கொடுத்திருக்கிறார். நீங்கள் ஒரு ஊழியக்காரனாக இருந்தால் உங்களுக்கு ஒரு திருச்சபையை ஊழியக்காரனை கொடுத்திருக்கிறார். நீங்கள் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு ஒரு நல்ல உலகத்தை கொடுத்திருக்கிறார், நல்ல உறவுகளை கொடுத்திருக்கிறார். தேவ பிள்ளைகளே, இப்படிப்பட்ட காலத்திலே தான் நாம் தேவனுக்கு முன்பாக உண்மையாயிருக்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது, உண்மையுள்ள மனிதன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். மத்தேயுல பார்க்கிறோம், ஓ கொஞ்சத்தில் நீ உண்மையா இருந்தாய், உன்னை அநேகத்துக்கு நான் அதிகாரியாக்குவேன். அநேகர் சொல்கிறார், நான் ஏழை, அதனால் நான் எப்படியும் வாழலாம். சிலர் சொல்றாங்க, என்னோட பணம் இருக்கிறது, நான் எப்படியும் வாழலாம். சிலவளை எல்லாரும் என்னை கழித்து விட்டார்கள், அதனால நான் நான் எப்படியும் வாழலாம் என்று. அப்படி அல்ல தேவ பிள்ளைகளே, எப்படியும் வாழலாம் என்பதல்ல, இப்படித்தான் வாழணும் என்று கர்த்தர் உங்களையும் என்னை அழைத்திருக்கிறார். ஆமென். நம்முடைய இருதயத்தை கர்த்தர் காண்கிறார். நீங்க இப்ப இருக்கிற சூழ்நிலையை கர்த்தர் பார்க்கிறார். எந்த சூழ்நிலையா இருந்தாலும், எந்த சந்தர்ப்பமா இருந்தாலும் கர்த்தர் நம்மை பார்க்கிறார் என்ற உணர்வோடு அவருக்கு முன்பாய் சாகும் பரியந்தம், மரண பரியந்தம் நம்ம உண்மையா இருக்க நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம். தேவ பிள்ளைகளே, தேவனுடைய 12 சீஷர்களை பார்க்கிற போது அத்தனை பேரும் சாகும் மரண பரியந்தம், சாகும் வரைக்கும், மரண தருவாய் வரைக்கும் ஆண்டவருக்கு உண்மையா இருந்தார்கள். இன்றைக்கு அநேகரை பார்க்கிறோம், இந்த கடைசி காலத்தில் சோர்ந்து போய்விட்டார்கள், பின்வாங்கி போய்விட்டார்கள், விசுவாசத்தை இழந்து விட்டார்கள், பரிசுத்தத்தை இழந்து விட்டார்கள், ஓடி வந்த ஓட்டத்திலே இடறி விழுந்து விட்டார்கள். அநேகர் கர்த்தரை விட்டு போகிறதை பார்க்கிறோம். பிரியமான ஆண்டோட பிள்ளை, இந்த காலம் நீங்கள் நான் கர்த்தரை விட்டு போவதற்காக இல்லை, கர்த்தருக்கு சாட்சியா இருப்பதுக்கு தான் தேவன் உங்களையும் என்னை அழைத்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க தான் இந்த உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறீங்க, நீங்க தான் இந்த உலகத்துக்கு உப்பா இருக்கிறீங்க. அப்படிப்பட்ட உங்களைத்தான் கர்த்தர் சொல்லுகிறார், நீ மரண பரியந்த உண்மையாரு. உன் வாழ்க்கையில் நீ குறைவோடு இருக்கலாம், பிரச்சனையோடு இருக்கலாம், தோல்விகளோடு இருக்கலாம், உபத்திரவத்தோடு இருக்கலாம், சோர்ந்து போயிருக்கலாம், அதரியப்பட்டு போயிருக்கலாம், கண்ணீரோடு இருக்கலாம். பிரியமான ஆண்டவர், உன் வாழ்க்கையில சூழ்நிலைகள் வந்ததுக்கு என்பதற்காக நீ உண்மை இல்லாமல் இருக்க முடியாது. நீ தோர்ந்து போக முடியாது. நீ கர்த்தரை விட்டு தூரம் போக முடியாது. இல்லாவிட்டா எல்லாரும் எடுக்கிற தீர்மானம் போல நீங்கள் எடுக்க முடியாது. சிலர் நம்ம சொல்லுகிறோம், அவர்கள் எல்லாரும் சேர்ந்து செய்தபடி நானும் செய்தேன், எனக்கு தெரியாமலே செய்தோம், என்னுடைய உணர்வு சொன்னது, நான் மாம்சத்துக்கு இடம் கொடுத்தேன், நான் பாவம் செய்தேன் என்று சொல்லுகிறோம். தேவ பிள்ளைகளே, ஒரு நாள் கூட நாம் தெரியாம ஒன்றும் செய்வதே இல்லை. நம்முடைய உடம்பை, நம்முடைய சரீரத்தை கர்த்தர் அப்படித்தான் படைத்து வைத்திருக்கிறார். அதனால்தான் ஆண்டவர் யோவானு கூடாக அன்றைக்கு இருந்த கடைசி கால சபைகளில் சிமிர்னா சபைக்கு சொன்னார், நீ எவ்வளவு உபத்திரவப்பட்டாலும், நீ எவ்வளவு பாடுபட்டாலும், இந்த வாழ்க்கையில எத்தனை சூழ்நிலை வந்தாலும் நீ மரண பரியந்த உண்மையாயிரு, மரண பரியந்த உண்மையாயிரு, நான் உனக்கு ஜீவ கிரீடத்தை தருவேன். பிரியமான ஆண்டோட பிள்ளைகளே, இந்த கால கூட, இந்த கால நிலையில கூட, இந்த நாட்கள்ல கூட நீங்க சோர்ந்து போய் அதரியப்பட்டிருக்கலாம். சிலர் உங்களோட வாழ்க்கையில பிரச்சனை யாரும் விளங்காமல் இருக்கலாம், இதுக்கு என்ன பதில் என்று தெரியாமல் இருக்கலாம். கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், அவர் யாவற்றையும் அறிந்தவராயிருக்கிறார். ரோமர் 8 அதிகாரத்தை நான் பார்க்கிறோம். அவர் யாரை அழைத்தாரோ, அவர்களுக்கு யார் அன்பு கூறாரோ அவர்களுக்கு நடப்பதெல்லாம் நன்மைக்கென்று வேதம் சொல்லுகிறது. யோபு 42ஆம் அதிகாரத்தில் 2ஆம் சொல்லுகிறது, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்து தடைப்படா. அவர் எல்ரோயா இருக்கிறார், உங்களை காண்கிற ஆண்டவராக இருக்கிறார். நீங்கள் போகிற பிரச்சனைக்குள்ளிருந்து உங்களை தப்புவிக்க, நீங்க இருக்கிற சூழ்நிலை உங்களை விடுவிக்க, உங்களை ஆண்டவர் உயர்த்த, உங்களை காப்பாற்ற அவர் வல்லவராயிருக்கிறார். அவரால் முடியும் உங்களுக்கு ஒரு நன்மை செய்ய. இந்த பூமியில யாராலும், எந்த பெரிய போதகர், எந்த ஊழியக்காரர், எந்த விசுவாசி, எந்த பணக்காரர், எந்த சக்தி வாய்ந்த எவராலையுமே உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில எதையும் செய்ய முடியாது.
அதை செய்யக்கூடிய ஒரே ஒரு தெய்வம் நீங்கள் ஆராதிக்கிற இயேசு கிறிஸ்துவால் மாத்திரமே. ஆமென். ஆகவே தேவ பிள்ளையே, உன் வாழ்க்கையில எந்த சூழ்நிலை வந்தாலும் நீ சோர்ந்து போகாதே, அதரியப்படாதே, தைரியத்தோடு முன் செல். கர்த்தர் உனக்கு பலன் தருவார், உன்னை உயர்த்துவார். எந்த காரியத்திலும் கொஞ்சத்திலும் உண்மையா இருங்க. கர்த்தர் கொடுத்த குடும்பத்துக்கு உண்மையா இருங்க. உங்களுக்கு கொடுத்த திருச்சபை, உங்களோட போதகர், உங்களோட தலைமத்துவத்துக்கு உண்மையா இருங்க. உங்களுடைய சகோதரர், உங்களோட பிள்ளைகளுக்கு உண்மையா இருங்க. இந்த பூமிக்கு உண்மையா இருங்க. எல்லாவற்றும் மேல உங்களை இந்த பூமியில் டிசைன் பண்ணி உருவாக்கி வேறு பிரித்து உங்களை அழைத்த அந்த ஆண்டவருக்கு முன்பு உண்மையா இருங்க. அவர் உங்களை கைவிடுவதே இல்லை. ஆமென், அல்லேலூயா. ஆகவே சிமிர்னா சபையை போல நீங்க இருந்தாலும், பட போற எந்த பாடுகள் வந்தாலும், நீங்க போற எந்த பாடுகளுக்குள்ள போனாலும் கடைசி வரைக்கும் உண்மையா இருங்க. கர்த்தர் உங்களை கைவிடவே மாட்டார். ஆமென். இந்த 7ஆம் மாதம் இந்த வாக்குத்தத்தத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த 7ஆம் மாதத்துல நீங்க பணக்குறைவோடு இருக்கலாம், கர்த்தர் கொடுத்ததில் உண்மையா இருங்க. இந்த 7ஆம் மாதத்துல நீங்க வியாதியோடு இருக்கலாம், கர்த்தருக்கு உண்மையா இருங்க. இந்த 7ஆம் மாதத்துல நீங்க ஒதுக்கப்பட்டு கழிக்கப்பட்டிருக்கலாம், என்ன தீர்மானம் பண்றேன்னு தெரியாம இருக்கலாம். ஆண்டவர் சமூகத்தில் உண்மையா இருங்க. கர்த்தர் மற்றவர்கள் உங்களை நம்பத்தக்கதாய், கர்த்தர் உங்களை நம்பத்தக்கதாக கனமான இந்த உலகத்தில் கனமான இந்த ஊழியத்தை கொடுத்து ஒரு நல் வாழ்க்கையை கொடுத்த ஆண்டவர் நம்மள்ட்ட எதிர்பார்க்கிறது, நீ உண்மையாயிரு, கொஞ்சத்தில் உண்மையாயிரு. வேதம் சொல்றது, உண்மை உள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுவான். அது உண்மை ஒரு நாளும் அழியாது. பொய் சில பேர் உண்மை போல மாறலாம், பல பேர் பொய்யை உண்மையாக்கலாம், ஆனா அது நிலைக்காது. உண்மை ஒரு நாளும் அழியவே அழியாது. சத்தியம் ஒரு நாளும் மாறாது. அது என்றென்றைக்கு நிற்கும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே நீங்கள் உண்மையாயிருங்கள். யாரோ ஒரு ஆள் செய்யறதுக்காக, அவர்கள் தானே செய்யறாங்க, அவங்க தானே காரணம், அவங்களால் எல்லாம் என்பதற்காக அல்ல. நான் கர்த்தருக்கு உண்மையா இருப்பேன். என்னை ஆண்டவர் பார்க்கிறார். அவர் வருகிற போது அவரிடத்து ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்வேன் நான் என்று உங்களை ஒப்புக்கொடுங்க. கர்த்தர் இந்த காலில் உங்களுக்கு பலன் தருவார். ஆமென். இந்த காலில் உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். கண்களை மூடுவோமா? எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவர், இந்த காலை வேளை நம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இதை பார்க்க போகிற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். சுவாமி ஆண்டவரே, இவர்கள் எந்த சூழ்நிலை போனாலும், எந்த சூழ்நிலை இருந்தாலும் ஆண்டவரே, ஆண்டவரே உமக்கு உண்மையாயிருந்து, வெளிப்படுத்த 2:10 சொல்றது போல, ஓ மரண பரியந்தம் சாகும் வரைக்கும் எந்த தான் தோல்விகள், சூழ்நிலைகள், உபத்திரவங்கள், குறைவுகள் வந்தாலும் ஆண்டவரே இவர்கள் மரண பரியந்தம் உண்மையா இருந்தத்தக்கதா, அதனால் அவர்கள் தேவனுடைய சமூகத்தில் வருகிற போது ஜீவ கிரீடத்தை பெற்றுக் கொள்ளத்தக்கதா, நல்வாழ்வை பெற்றுக் கொள்ளத்தக்கதா நீர் இவர்களை ஆசீர்வதிக்கும்படி நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, எந்த சூழ்நிலைக்குள்ள போனாலும் குறைவுகளோட போகலாம், பிரச்சனையோடு போகலாம், வியாதியோடு இருக்கலாம், யெகோவா ஈராயிருந்து, யெகோவா எல்ரோய் காண்கிற ஆண்டவராயிருந்து தேவன் உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இந்த 7ஆம் மாதம் முழுவதும் ஒரு வெற்றியை கத்த கொடுப்பீராக. ஆண்டவரே, யாரோ காக அல்லப்பா, யாரோ தவறு செய்யறதாக அல்ல, நான் கர்த்தருடைய பிள்ளை என்பதை உணர்ந்து அவர்கள் உமக்கு உண்மையா இருக்கத்தக்கதாய், அதனாலே கர்த்தருடைய வாழ்க்கை இந்த பூமியில வாழுகிற போது பரலோக வாழ்க்கையிலும் ஆண்டவர் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளத்தக்கதாய் நீர் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படி நான் ஜெபிக்கிறேன். இதை பார்க்கிற ஒவ்வொரு ஒப்பு கொடுக்கிறேன், பார்க்க போற ஒவ்வொரு ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவர் பலப்படுத்தும்படி ஜெபிக்கிறேன். இந்த நாள் ஒரு புது தைரியம், ஒரு புதிய சுகம். வியாதியோடு கூட இருந்தால் கர்த்தர் சுகப்படுத்துவீராக ஆண்டவரே. குறைவுகளோடு இருந்தால் இந்த நாளிலே இவருடைய குறைவுகள் நிறைவாவதாக. தேவைகளோடு இருந்தால் கர்த்தர் எல்லா தேவைகளையும் சந்திப்பீராக ஆண்டவரே. ஓ, நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு என்று சொன்ன வார்த்தை இந்த மாதம் முழுவதும், வரப்போற நாட்கள் முழுவதும், உயிரோடு இருக்கிற நாட்கள் முழுவதும் மரண பரியந்தம் உண்மையா இருக்கத்தக்கதாய் இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, வழிநடத்துங்க ஆண்டவரே. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஆசீர்வதித்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், நீங்களும் மரண பரியந்தம் உண்மையா இருங்க. ஆண்டவர் உங்களுக்கு ஜீவ கிரீடத்தை தருவார். ஆமென். ஆண்டவர் எங்களோடு பேசியதை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த மாதம் உங்களுக்கு ஆசீர்வாதமான மாதமா இருக்கும், வெற்றியுள்ள மாதமா இருக்கும். கர்த்தர் உங்களை நிறைவாகவே ஆசீர்வதிப்பார். God bless you.